வாசிக்கலாம்.
இரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி
ஆ ரட்சிப்பை அடைகிறதற்கு காரணராகி மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி
மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்று
பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே நாமம் தரிக்கப்பட்டார்.
தேவனாலே நாமம் தரிக்கப்பட்டார்.
ஆண்டவராகிய தேவகுமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு எல்லாருக்கும் நித்திய ரட்சிப்பை தருகிற காரணராக அவர் மட்டும்தான் இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வேற யாருக்கும் நமக்கு நித்திய ரட்சிப்பை தர முடியாது, நித்திய ஜீவனை தர முடியாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த ரட்சிப்பை தருகிறதற்காகவே அவர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே நாமம் தரிக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்து பிரதான ஆசாரியர். பிரதான ஆசாரியர் எல்லா மனுகுலத்தின் பாவத்திற்காக தம்மை தாமே பலியிட்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் நமக்காக பலியானவர். அந்த பலியின் மூலம் தான் நமக்கு பாவ நிவாரணம் உண்டாயிருக்கிறது. ஆகையாலே தான் நாம் நித்திய ரட்சிப்பை பெற்று நித்திய ஜீவனுக்குள்ளே பிரவேசித்து வாழுகிறோம். அந்த நித்திய ஜீவனை நமக்கு தருகிற காரணராக இயேசு கிறிஸ்து இருக்கிறபடினால் அவர் தேவனுடைய நியமத்தின்படி ஏற்படுத்தப்பட்ட மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி பிரதான ஆசாரியர் எனப்பட்ட நாமம் தரிக்கப்பட்டார். பிரதான ஆசாரியர் இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் எல்லா பாவங்களை அசுத்தங்களை நீக்கி சுத்திகரித்து தேவனுடைய ராஜ்யத்திலே கூட்டி சேர்க்கிற பிரதான ஆசாரியர். இவர் எப்படி பிரதான ஆசாரியராக மாறினார் என்றால், நியாய பிரமாண காலத்துல ஆரோனை அழைத்தது போல அழைக்கப்பட்ட அழைப்பல்ல இவருக்கு. இவருக்கு தேவனுடைய திருவுள சித்தத்தில் இருந்த அந்த மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி உண்டான பிரதான ஆசாரியராக இருக்கிறார்.
அல்லேலூயா.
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 ஆகையால் பழைய ஏற்பாடு காலத்தில் உண்டான நியாயப்பிரமாண காலத்தின் நாட்களிலே பாருங்கள், பிரதான ஆசாரியனை தேவன் தெரிந்து கொண்டார். அந்த பிரதான ஆசாரியன் யார் என்று பார்ப்போமானால் மோசேனுடைய சகோதரனாகிய ஆரோன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவன்தான் முதல் முதலாக தேவனுக்கு பிரதான ஆசாரியனாக இருந்தான். அந்த பிரதான ஆசாரியன் என்ன செய்வான் என்றால், மனிதர்களுடைய பாவங்களுக்காக, மனுஷருடைய பாவங்களுக்காக, மனிதர்களுடைய மீறுதல்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, மனுகுலம் செய்கிற எல்லா குற்ற செயல்களுக்காக அனுதினமும் தேவனுடைய சமூகத்தில் போய் நின்று ஆட்டையாவது மாட்டையாவது புறா குஞ்சுகளையாவது பலியாக செலுத்திக் கொண்டிருப்பான். அவன் தம்மை தானே பலியிட முடியாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏனென்றால் அவனும் குற்றமுள்ள ஒரு மனிதனாக, அவன் ஒரு பாவ சந்ததியாக இருந்தபடினாலே அவன் தம்மை தாமே பலியிட முடியாத ஒரு பரிகாரியாக ஜனங்களுக்காக ஆடு மாடுகளையும் புறாக்களையும் பறவை இனங்களையும் பலி செலுத்தி ஜனங்களுக்கு பாவ நிவாரணத்தை உண்டாக்குகிறவனாக இருந்தான். இதனால எல்லா ஜனங்களும் தேவனிடத்துல சேர முடியாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ ஒரு பாவமும் இல்லாத பரிசுத்த தேவகுமாரன். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அவருக்கு தேவன் ஒரு ஆசாரியத்துவத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். அது ஆரோனை பார்க்கிலும் பல கோடி மடங்கு விசேஷித்த மகிமை உடைய ஆசாரிய ஊழியமாய் இருந்தது. அல்லேலூயா.
Hallelujah.
அந்த ஆசாரிய ஊழியம் என்னவென்றால், மனிதர்களை பாவத்திலிருந்து மீட்டு நீதிக்குட்படுத்தி அவர்களை எல்லா பயங்களை நீக்கி சமாதானத்திற்குள்ளாக நடத்த வேண்டும். இந்த மனுகுலத்திற்கு நித்திய ரட்சிப்பை கொடுத்து நித்திய ராஜ்யத்திலே கூட்டி சேர்க்கிறதற்கு ஒரு பாவமும் இல்லாத பழுதற்ற ஆடாகிய இயேசு கிறிஸ்து என்கிற தேவகுமாரன் சிலுவையிலே பலியிடப்பட வேண்டும். அதுதான் அந்த மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி உண்டான பிரதான ஆசாரிய ஊழியம். அல்லேலூயா. இந்த ஆசாரிய ஊழியத்தை செய்ய இயேசு கிறிஸ்து ஒருவராலே தான் கூடும்.
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
ஏனென்றால் மெல்கிசேதேக் என்கிறதுக்கான முதல் பேரு நீதியின் ராஜா, இரண்டாவது பேரு சமாதானத்தின் ராஜா. அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப இந்த இயேசு கிறிஸ்து நீதியின் ராஜா, இவர் சமாதானத்தின் ராஜா, இவர் எல்லாருக்கும் ராஜாதி ராஜாவாகிய கர்த்தருமானவர். அல்லேலூயா. இவர் பூமியிலே மனுகுல சமாதானம் இல்லாமல் இருக்கிறது, அவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிற பிரதான ஆசாரியராக இருக்க வேண்டும். அதுபோல பூமியிலே அநீதி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நீதி ஒரு இடமும் காணப்படவில்லை. அப்படியானால் நீதியை மனிதர்களுக்குள்ளே நிலைநிறுத்த வேண்டும், மனிதர்கள் நீதி உள்ளவர்களாக மாற வேண்டும். அதற்கு இந்த பிரதான ஆசாரியர் நீதி செய்கிறவராக இருக்க வேண்டும். அடுத்த மனுகுலம் பாவம் செய்து அக்கிரமம் செய்து தேவனிடத்திலே சேரக்கூடாதபடி இருக்கிறது. இந்த ஜனங்களுடைய பாவங்களை அக்கிரமங்களை நிவர்த்தி செய்கிறதற்கு பரிசுத்த ரத்தத்தை சிந்த வேண்டும். அந்த ரத்தத்தை சிந்துகிற பிரதான ஆசாரியராக இயேசு இருந்து அவர் சிலுவையிலே பலியிடப்பட்டு தம்முடைய ரத்தத்தை சிந்தி ஜனங்களுடைய பாவங்களை அக்கிரமங்களை மீறுதல்களை மாற்றி ஜனங்களை சுத்தமுள்ளவர்களாக நீதிமான்களாக மாற்றி பகையாய் இருந்த நடுச்சுவர்களை தகர்த்து போட்டு தேவனோடு ஒப்புரவாக்கினார்.
Hallelujah.
அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
Hallelujah.
அதுதான் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி உண்டான பிரதான ஆசாரிய ஊழியம். இந்த மெல்கிசேதேக்கின் முறைமையின் படியான பிரதான ஆசாரியராக முதல் முதல் இந்த ஊழியத்தை செய்தது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
Amen.
இந்த இயேசு கிறிஸ்து இந்த ஊழியத்தை செய்து முடித்த பிறகு பனிரெண்டு சீசர்களிடத்தில் ஆண்டவர் சொன்னார், பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து நீங்கள் யூதேயாவிலும் எருசலேம் முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். எனக்கு பிரதான ஆசாரியராக நீங்கள் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நான் செய்த ஊழியத்தை நீங்க செய்து நீங்க எனக்கு பலியா மாறுவீர்கள். அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி பிரதான ஆசாரியர்களாக ஊழியம் செய்யணும்னா அவங்க பலியிடப்படணும். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
அந்த முறைமையின் படி உள்ள ஊழியத்தை தான் இப்ப நம்ம செய்கிறோம். அல்லேலூயா.
Hallelujah.
ஆகையால் நாம ரத்தம் சிந்துகிறதற்கும் நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒருவேளை நம்மை யாராவது கொலை செய்வார்களானாலும் நம்ம பயப்படாதபடி அதற்கு ஒப்பு கொடுத்து தான் ஊழியம் செய்யணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அந்த ஊழியத்தை தான் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். இப்ப நம்ம செய்கிற ஊழியம் மெல்கிசேதேக்கின் முறைமையின் படி பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்து செய்த அவருடைய சரீரமாகிய பலியிடப்பட்ட அவருடைய சரீரமாகிய சபை ஊழியம். அல்லேலூயா.
Hallelujah.
இந்த ஊழியத்தை செய்கிறது பயங்கரமான காரியம். இதை ஜாக்கிரதையாக இருந்து செய்ய வேண்டும். இதை கரிசனை உள்ளவர்களாக இருந்து செய்ய வேண்டும். இந்த ஊழியத்தை முழு அர்ப்பணிப்போடு இருந்து செய்ய வேண்டும். இந்த ஊழியத்தை மிகவும் கனமுள்ள ஊழியம் என்று செய்ய வேண்டும். இந்த ஊழியத்திலே வந்து தேவனை தேடுகிற பிள்ளைகளும் அப்படியே தான் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தாதான் இயேசு கிறிஸ்து எப்படி நமக்காக பலியிடப்பட்டு மரித்து அடக்கப்பட்டப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி பிதாவுடைய வலது பாரிசத்து மகிமையில காணப்படுகிறாரோ, அப்படியே நாம் இந்த கனமான ஊழியத்தை செய்வோமானால், இந்த கனமான தேவனுடைய ஊழியத்திலே பங்குள்ளவர்களாக செயல்படுவோமானால், இயேசு கிறிஸ்து நாளிலே மீட்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவுக்கென்று பிதாவாலே மகிமையாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற மகிமையின் சிங்காசனத்தில இயேசுனுடைய வலது பாரிசத்தில இருந்து ஆளுகை செய்வோம். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.
Hallelujah.
கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க.